Ameen Rounds உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைய அறிவியல் செய்திகள். இரத்த புற்றுநோய்க்கு மரபணு சிகிச்சை. ஒரு காலத்துல அறிவியல் புனைக்கதைகளில், அதாவது சயின்ஸ் ஃபிக்ஷன் ஸ்டோரி ஸ்டோரிஸில் மட்டும் சாத்தியமான சாத்தியமாக கருதப்பட்ட ஒரு சிகிச்சை முறை ஒன்று சில நோயாளிகளில் மிக மோசமாக பாதித்த மற்றும் குணப்படுத்த முடியாத இரத்த புற்றுநோய்களை மாற்றியமைத்துள்ளதாக மருத்துவர்கள் கூறுகிறாங்க. இது உலகில் பல இடங்களில் பரவலாக நடந்து வருது. அது மேலும் வெற்றியடையணும். இந்த சிகிச்சை எப்படின்னா, வெள்ளை வெள்ளை இரத்த அணுக்களில் உள்ள டிஎன்ஏவை துல்லியமாக மாற்றி அவற்றை புற்றுநோயை எதிர்த்து போராடும் உயிருள்ள மருந்தாக மாற்றுவது. அதாவது நம்மள்கிட்ட உள்ள இரத்த வெள்ளை அணு அணுக்களையே உள்ள டிஎன்ஏவை துல்லியமாக மாற்றி அவற்றை புற்றுநோயை எதிர்த்து போராடும் உயிருள்ள மருந்தாக மாற்றுவது. இதற்கு முன்பு இந்த சிகிச்சை பெற்ற முதல் சிறுமியை குறித்து செய்திகள் வந்தது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ அவர் என்னன்னா, புற்றுநோயிலிருந்து விடுபட்டு தற்போது அவர் புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கும் மேலும் புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தப் போவதாக தானே அறிவித்துள்ளார். டி செல்கள் சாதாரணமாக உடலை பாதுகாக்கும் காவலர்களாக செயல்பட்டு உடலுக்கு வரும் அச்சுறுத்தல்களை தேடி அழித்துவிடும். ஆனால் லுக்கேமா லுக்கேமியாவில் வடிவில் அதே டி செல்கள் கட்டுப்பாட்டை இழந்து அதிக அளவு பெறுகிறது. கீமோதெரபி மற்றும் எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை அந்த காலத்து தோல்வி அடைந்திருந்தன. எனவே பாதிப்பில் இருந்தவர்களுக்கு பரிசோதனை மருந்தை தவிர எஞ்சிய ஒரே வழி அவர்களுடைய மரணத்தை சற்று வசதியுள்ளதாக கொஞ்சம் தள்ளி போடலாம் போடுவதாக மட்டுமே இருந்தது. ஆனால் இப்போ நிலைமை வேற. அந்த பெண் சொல்றாங்க, அதிலிருந்து மீண்டு வந்த பெண் சொல்றாங்க, நான் உண்மையிலேயே இறந்து விடுவேன் என்று நினைச்சேன். வளர்ந்து ஒவ்வொரு குழந்தையும் செய்ய தகுதியான அத்தனை விஷயங்களையும் என்னால் செய்ய முடியாமல் போய்விடும் என நினைச்சேன் என்கிறார் லெய்செஸ்டரை சார்ந்த பதினாறு வயது அலிசா டாப்லி. கிரேட் ஆர்மட் ஸ்ட்ரீட் மருத்துவமனையில் உலகிலேயே இந்த சிகிச்சை பெற்று முதல் நபர் இவர்தான். இப்போது இப்போது அவர் தனது வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் அனுபவித்து வருகிறாராம். அவர் சொல்றாரு, மூன்று ஆண்டுகளுக்கு முன் மேற்கொள்ளப்பட்ட இந்த சிகிச்சையில அவரது பழைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை முற்றிலும் அகற்றி புதிய ஒன்றை உருவாக்கும் முறை இடம்பெற்றது. அவர் நான்கு மாதங்கள் மருத்துவமனையில் இருந்தார். தொற்று ஏற்படக்கூடும் என்பதால அந்த சமயத்தில் அவரது சகோதரனை கூட அவரால் சந்திக்க முடியல. ஆனால் இன்று அவரது புற்றுநோய் முற்றிலும் கண்டறிய முடியாத அளவுக்கு குறைந்துள்ளதாம். வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் இவர் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அலிசா தற்போது தனது ஏ லெவல் படிப்பில் கவனமாக செலுத்தி வருகிறாரு. ஃபியூச்சரில் அவர் அது புற்றுநோய் சிகிச்சைக்குள்ள டாக்டராக மாறலாம்னு அவர் ஆசைப்படுறாரு.
ஆரோக்கியமான டி செல்களிடம் இயற்கையாக உள்ள சக்தியை பயன்படுத்தி உடலுக்கு வரும் அச்சுறுத்தல்களை கண்டறிந்து அழிக்கவும் அந்த சக்தியை டி செல் அக்யூட் லிம்போபிளாஸ்டிக் லுக்கேமியாவுக்கு எதிராக பயன்படுத்தவும் ஆராய்ச்சியாளர்கள் விரும்பினர். ஆனால் இது மிகவும் சிக்கலான செயல்முறையாக இருக்குது இருந்தது. அது பிற்காலத்தில் ஈஸியாக போகும். மரபணு மாற்றத்தின் இறுதி கட்டத்தில் சிடி செவன் குறியுடன் இருக்கும் செல்களை நே தேடி அழிக்க டி செல்களுக்கு அறிவுறுத்தப்பட்டது. இதனால் மாற்றியமைக்கப்பட்ட டி செல்கள் புற்றுநோய் செல்லாக இருந்தாலும் ஆரோக்கியமானதாக இருந்தாலும் தங்கள் முன் வரும் மற்ற எல்லா டி செல்களையும் அழித்துவிடும். ஆனால் அவை ஒன்றையொன்று தாக்காது. அதன் பிறகு இந்த சிகிச்சை நோயாளியின் உடலில் மேற்கொள்ளப்படுது. அதனைத் தொடர்ந்து நான்கு வாரங்கள் கழித்து புற்றுநோய் கண்டறிய முடியாத அளவுக்கு குறைந்திருந்ததால் நோயாளிக்கு புதிய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை உருவாக்க எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்படுது. சில ஆண்டுகளுக்கு முன்பு இது ஒரு அறிவியல் புனைக்கதையாக இருந்திருக்கலாம் என்கிறாரு பிரபல டாக்டர். தொடர்ந்து பேசிய அவர், நாம் முற்றிலும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே அகற்ற வேண்டும். இது ஆழமான தீவிரமான நோயாளிகளுக்கு மிகவும் கடினமான சிகிச்சை. ஆனால் இது வேலை செய்தால் மிக சிறப்பாக செய்கிறது என்கிறார். சிகிச்சைக்கு பிறகு மூன்று மாதம் முதல் மூன்று ஆண்டுகள் வரை ஏழு பேர் முழுமையாக நோயின்றியுள்ளனர். நோய் எதிர்ப்பு மண்டலம் அகற்றப்படும் காலத்தில் தொற்று ஏற்படுவதற்கான அபாயம்தான் இந்த சிகிச்சையின் பெரிய ஆபத்துகளில் ஒன்றாக கருதப்பட்டது. இந்த வகை லுக்கேமியா எவ்வளவு தீவிரமானது என்பதை கருத்தில் கொண்டால் இந்த சிகிச்சை முடிவுகள் மிக சிறப்பாவையாக உள்ளது. நம்பிக்கை இழந்த நோயாளிகளுக்கு நம்பிக்கை அளிக்க முடிந்தது குறித்து நான் டாக்டர் சொல்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி அடைவதாக அவங்க சொல்கிறாங்க. குணப்படுத்த முடியாததாக தோன்றிய லுக்கோ லுக்கேமியாவை அகற்றுவதில் கூட நாங்கள் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளோம் என்று சொல்கிறாங்க. இது மிகவும் சக்தி வாய்ந்த சிகிச்சை முறை என்று கல்லூரி மருத்துவர்கள் இரத்தவியல் நிபுணரும் மருத்துவருமான டெபோரா எல்லோ எல்லோ தெரிவித்தார். இது இந்த முறை சிகிச்சை மூலம் ஃபியூச்சரில் பெரும்பாலும் பெரும்பாலும் இரத்த புற்றுநோயாளிகள் ஈஸியாக குணப்படுத்தப்படுவாங்க என்று நம்ப நம்பப்படுகிறது. Thanks for வாட்சிங். Please subscribe our YouTube channel.